ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எக்ஸாம்ஸ்க்கு படிச்சுட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து எதுக்காக அப்படின்னா வந்து நம்ம வந்து ஜிகேல ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாத்தையுமே படிப்போம். அந்த தப்பை பண்ணிடாதீங்க. நான் அந்த தப்பை பண்ணதுனால எனக்கு எக்ஸாம் ஒரு டைம் கிளியர் ஆகாமலே போயிடுச்சு. மெயினாக இன்ஸ்டியூட் போய் இன்ஸ்டியூட்டில் Test Batch போடுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் என் சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து எதுக்காக அப்படின்னா டாபிக் வைஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வந்து split up. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பின் வரலாற்று பின்னணி அப்படின்னு இருக்கிறதுல 6 கொஸ்டின் தான். ஆனால் முகப்புரை பாருங்கள், 38 கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் அடிப்படை உரிமைகள் பாருங்கள், 90 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்புறம் பார்லிமெண்ட்டை பற்றி 56 கொஸ்டின். அப்போ நம்ம எதுக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் அப்படின்றது இந்த வீடியோலேயே உங்களுக்கு புரிய வரும். இது வந்து பாலிட்டிக்கு மட்டும் இல்லை, ஐஎன்எம் எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து கடந்த last 5 years previous year கொஸ்டினோட அந்த கலெக்ஷன் தான். அப்போ எல்லாத்தையுமே படித்தாலும் நம்ம லாஸ்ட் டைமில் வந்து ரிவிஷன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ண முடியாது. இப்போ நம்ம இன்ஸ்டியூட்டில் கொடுத்துட்டாங்க, நான் அப்படியே வந்து புக்கில் எல்லாத்தையுமே படிக்கிறேன் அப்படின்னு படித்தோன்னா நம்ம வந்து படிச்சிருவோம். இப்போ படிப்போம், கஷ்டப்பட்டு படிப்போம். ஆனால் லாஸ்ட் டைமில் ரிவிஷன் பண்ண முடியாது. அந்த கஷ்டத்தை நானும் பட்டிருக்கேன். எல்லாத்தையுமே படிக்கிறேன்னு படிக்காதீங்க, தயவு செஞ்சு யூனிக்காக படிங்க, சுருக்கி படிங்க. படித்ததை மேக்ஸிமம் ரிவிஷன் பண்ண பாருங்கள். இப்போ இந்த டாப்பிக்கில் வந்து அப்போ நம்ம எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்கணும், இதில் பாருங்கள் 745 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி பார்க்கணும். இப்போ ஐஎன்எம்மில் பாருங்களேன், ஐஎன்எம்மில் 516 கொஸ்டின்ஸ் தான். அப்போ வந்து எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும்? ஃபஸ்ட்டு அப்போ பாலிட்டி படிக்கணும், அந்த ஆர்டர். அப்புறம் யூனிட் 8, யூனிட் 9, அதிலலாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த ஆர்டரில் வந்து கொடுத்துருக்கேன். இதுக்குரிய பிடிஎஃப் வந்து வீடியோவோட லிங்க்கில் வந்து கொடுக்குறேன், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை பிரிண்ட் அவுட் கூட எடுத்து வச்சுட்டு எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படின்றத இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அப்படின்னா Group 4 notification இனி கொஞ்ச நாளில் வரப்போகுது. அப்போ ரிவிஷன் மட்டும் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. டெய்லி ஒரு பாடம் படித்தா கூட மேக்ஸிமம் உங்களால் கவர் பண்ண முடியும். மெயினாக Housewife-ஆக இருக்கவங்களுக்கு வந்து கிடைக்கிற டைம் 2 மணி நேரம் கிடைச்சாலும் யூனிக்காக படிக்கணும். ஸோ ஃபுல்லாத்தையும் படிக்கிறேன்னு உட்காந்து படிக்காமல் யூனிக்காக இந்த மாதிரி பாருங்கள். செலக்டட் டாபிக்ஸ் படித்தாலே நம்ம ஈஸியாக எக்ஸாமில் கிளியர் பண்ணிடலாம், போஸ்டிங் வாங்கிடலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.